Rage on that beat, going crazy.
அங்கே உங்களுக்கு பார்த்தா தெரியும். அங்கே எப்படி நான் இங்கிருந்து ஜம்ப் பண்ண ஆக்சுவலாக இந்த மந்த் ஆஃப் லாஸில் வந்து எங்களுக்கு வந்து நல்லாவே டீலெல்லாம் ஸ்லிப்பர்ஸு ஷூஸ் எல்லாம் கிடைக்கும். நான் சொல்லியிருந்த மாதிரி இந்த டைம் வந்து நாங்கள் என்ன வாங்கினோன்னா, இந்த ஒரு ஷாண்டலு, இது எல்லாமே பாட்டா பிராண்டு. இதோடைய ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா அரௌண்ட் வந்து 2500. ஆனால் இதில் லைட்டாக கொஞ்சமாக எங்காவது, நான் பார்த்த வரைக்கும் இதில் எதுவும் இல்லை, லைட்டாக எங்காவது டேமேஜ் இருக்கும். பட் வந்து இது நமக்கு வந்து 150, 200, ஸோ அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் இது வந்து ரித்திக்காக வாங்கின ஷூ. ஆக்சுவலாக அந்த மாதிரி ரித்தி வந்து ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தது, இந்த மாதிரி ஹீல் வச்ச மாதிரி வேணும்ன்ட்டு. இது அரௌண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவுமே நல்ல ரேட்டு தான். ஒரு ஷாண்டல் எனக்கு எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி நைட்டில் எங்காவது போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, அப்புறம் இது ஒரு நார்மலான ஒரு ஸ்லிப்பர்ஸு, அப்புறம் ஒரு ஷூ வாங்கினேன், அப்புறம் லெனிக்கு ஒன்று, அவ்வளோதான். ரொம்பவே சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கேயோ வாங்கின ஸ்லிப்பர்ஸில் அவ்வளோவா எங்கே எனக்கு தெரிஞ்ச டேமேஜ் இல்லை. ஜஸ்ட் இங்கே மட்டும் போயிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இது ரொம்ப எப்படி சொல்ல, ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணலாம். ஒகேஷ்னலாக எங்கன்னா ரொம்ப பார்ட்டி வேர் இல்லை எங்காவது போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் செட் ஆகாது. பட் இதெல்லாம் 100 ருபீஸ் ஒர்த்தான பொருள். ரியலாக புது மாடல் வரும்போது பழைய மாடல் தள்ளுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான். 2014 வந்த மாடல் எதுவுமே இருக்காது. இது வந்து 22, 23 அந்த மாதிரி மாடல். ஒரு நிமிஷம் இருங்க. சரி, வரும்போது சரியான மழை மாட்டிக்கிச்சு. ஸோ என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு காட்டுறேன். யூஸ்வலாக வந்து ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து யோசிப்போம்ல வருமா அப்படின்ட்டு, அந்த மாதிரி தான். இந்த மாதிரி மேட் இங்கே வந்து இது வந்து கொஞ்சம் க்ரிப் கொடுக்காது, எப்படி சொல்கிறது, ஆன்டி ஸ்கில்ட் ஆகாது. ஆனால் வந்து சாரி, அப்படி க்ரிப்பு கொடுக்காது இது. பட் ஆனால் இது கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கும். இது நல்லா ஸ்பாஞ்ச் நல்லா தான் இருக்கும். கால் வந்து ரொம்ப நேரம் வலிக்காது. கொஞ்சம் மீடியமாக, ரொம்ப பெருசு கிடையாது, ரொம்ப சின்னதும் கிடையாது. கேஜ் கணக்கில் கொடுத்தாங்க. இது அரௌண்ட் வந்து இது ஒரு பீஸு மொத்தம் வந்து 3.5 கேஜி 370 இருந்தது. அதாவது 3 kg 70 gram. எங்களுக்கு வந்து ஒரு அரௌண்ட் வந்து 900 கிட்ட வந்தது.
இந்த மாதிரி வந்து இன்னொன்று அதே மாதிரி பீஸு. மொத்தம் வந்து மூணு பீஸ் வந்தது. இந்த மாதிரி ஒரு மாதிரி பிங்க்குக்கா? பர்பிள். பர்பிள் இதுக்கா லைட்டில் வந்து இப்படி தருது. மார்னிங் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் மார்னிங் எடுத்தேன்னா ஆகாது லெனியெல்லாம் வச்சுட்டு. ஸோ அதனால் இப்போவே முடிச்சிடலாம். அப்புறம் ரொம்ப ஒரு லாங் ஆட்டு கிச்சனுக்காக நான் வாங்கினது இது. நல்ல ஒரு ரன்னர் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆனால் நிறைய கலர்ஸ் இருந்தது. எனக்கு இதுதான் கொஞ்சம் செட் ஆகிற மாதிரி இருந்தது. மற்றதெல்லாம் மல்டி கலர்ஸாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரி, எனக்கு அது பிடிக்கல. சரி, அதனால வந்து இந்த மாதிரி பிளெயினாட்டு இருக்கிற மாதிரி வாங்கினேன். இதுவுமே நல்லா இருக்கு. இது வந்து எப்படி சொல்ல, இப்படி போட்டோம்னா வலிக்கிட்டெல்லாம் போகாது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்குமா, அதனால வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம், அது மெலிசாக இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் பாருங்கள். மெலிசாக இருந்தால் தான் கை கால் வச்சதும் அப்படியே வழுக்கி விழுந்துரும். பட்டு இது நல்லாவே திக்காக இருக்குது. ஸோ அதனால் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டோம். அப்புறமா ரித்திக்காக ஒரு கோட், ரெயின் கோட். இப்போ ரெயின் வந்துட்டே இருக்கு இல்லையா, அதனால் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா, இது கொஞ்சம் விலை கூட தான். எனக்கு இது ரொம்ப ஜாஸ்தி மாதிரி தான் தோணுச்சு. இது வந்து 500 கிட்ட வந்தது. அப்புறம் இது லெனிக்கும் வந்து அதே ரேட்டு தான். சின்னதாக இருந்தாலும் அவ்வளோதான் ரேட்டுன்னாங்க. சரி, அப்புறம் அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து நான் லென்னிக்கு வந்து ஒரு பேண்ட்டு கொஞ்சம் வாங்கியிருந்தேன். ஸோ வின்டர் வருது இல்லையா, ஸோ அந்த ரெயின் டைம்லலாம் வந்து ஃபுல்லாக கவர் ஆகணும். ஸோ அதனால் வந்து ஜெகின் மாதிரி வாங்கினேன். கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் குழந்தைன்றதுனால. ஒரு பேண்ட்டு, அகெயின் வந்து இன்னொரு பேண்ட்டு வாங்கினேன். இது வந்து 300 ருபீஸ் என்னவோ, பரவாயில்ல. எனக்கு ரொம்ப அது கம்ஃபர்டபுளாக இருந்தது, பிடிச்சும் இருந்தது. ஸோ அதனால் அப்படி வாங்கினேன். இதுவும் நல்ல பிராண்டு தான், இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன். ஓகே, பரவாயில்லன்னு தோணுச்சு. சரி, அதனால் நான் வந்து ஒரு நாலு செட் ஆஃப் பேண்ட் வாங்கினேன். ஏன்னா ஒரே மாதிரி பேட்டர்ன்ஸ் தான், பட் பரவாயில்ல, குழந்தைக்கு வந்து இது தாராளமாக போடலாம். சரி, அதனால் வந்து இந்த மாதிரி வாங்கினேன். ரித்தி வந்து என்னென்ன வாங்கியிருக்குன்னு நான் காட்டுறேன். அவளுக்கு கொஞ்சம் ஸ்டேஷ்னரி எல்லாம் வாங்கியிருக்காரு. ஸோ குட்டி ஷாப்பிங் ஹால் காட்டுவார் லெனிஷா, ரித்தி. ஸோ கொஞ்சமாக பென்ஸ் வந்து இது வந்து இதில் வாங்கினாங்க. இது பேவ்மெண்ட் மார்க்கெட்டில் ஒயிட் போர்டில் ரைட் பண்ணுறதுக்கான மார்க்கர், கொஞ்சம் பென் பென்சிலு, அப்புறம் இந்த ஒரு சின்ன வயசில் நம்ம ஆசைப்படுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி. இது என்ன சரியா ஞாபகம் இல்லை என்னன்ட்டு. இல்லை, மவுத் ஆர்கன், ஆமாம். அப்புறமா இது வந்து இதுல வாங்க, ரிலையன்ஸில் வாங்கினா கொஞ்சம் செட் ஆட்டு. அப்புறம் இதில் கொஞ்சம் இந்த பவுச் வாங்கினாராமா. அப்புறம் இது வந்து, இது ரிலையன்ஸ், இது இது ரிலையன்ஸில் வாங்கினா. இது கொஞ்சம் நல்லா பசங்க நல்லா ஆக்டிவிட்டி நல்லாயிருக்கும். அப்புறமா இதுவும் ரிலையன்ஸில் வாங்கினாரு. வந்து இது வந்து லெனிக்காக நான் வாங்கினது. செம்ம க்யூட்டாட்டு. இது கொஞ்சம் ஐட்டம், இந்த ஃப்ரோசன் ஐட்டமு, அந்த ஃப்ரெஷ் ஐட்டம்ஸ் மாதிரி தான். ஸோ இது வந்து திடீர்னு என்ன தெரியல, இப்பி கேட்டாங்க. யூஸ்வலாக வாங்குவேன், பட்டு மேகி வாங்குவேன், இப்பி அவ்வளோ வாங்க மாட்டேன். சரி, இந்த டைம் வந்து இப்பி வாங்கணும். அப்புறம் லெனிக்கு வந்து இந்த பழம் வந்து கொடுக்கணும், கொஞ்சம் நல்லா வெயிட் போடுவாங்க அதுக்கு இந்த சாப்பிடும் போது. சரி, அதனால் அதுக்கு ஒரு 1 kg வாங்கினோம். அப்புறம் வீக் டேஸில் எப்பாவது பரோட்டா பண்ணலான்ட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலாக நம்ம பண்ணிடலாம் வீட்டில். இப்போ இன்னும் நம்ம கிச்சனெல்லாம் செட் ஆகாதனால, ஸோ அதனால் நான் ஒரு வெளியே பேக்கேஜ் வாங்கினேன். 2 அவகேடோ வாங்கினேன். அப்புறம் ஒரு மஷ்ரூமு, அப்புறம் 2 ப்ரெட் பாக்கெட் வாங்கினோம். அப்புறம் ஒரு 4 யோகட்டு. ஓகேங்களா? இது வந்து யூஸ்வலாக நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். இப்போது சென்டரில் விட்டுட்டேன், திருப்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பெப்பரு, கொஞ்சமாக சோம்பு. சோம்பில் கூட இந்த எனக்கு ரிலையன்ஸில் வர ஷோரூம், சாரி ரிலையன்ஸில் வர சோம்பு ரொம்ப பிடிக்கும். இது எப்படின்னா இதான் ரியல், ஓகேங்களா? இங்கே லோக்கல்லலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி கலர் அடித்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வாங்கக்கூடாது. ஸோ இது கிடச்சதுன்றதுனால வாங்கினேன். அங்கே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பிக் பாஸ்கெட், அதே மாதிரி பிக் பாஸ்கெட்லையும் நல்லாயிருக்கும். ரெண்டுத்தில் நல்லாயிருக்கும். மற்ற இடத்துல நான் வாங்கினதெல்லாம் எப்படின்னு தெரியல. அப்புறமா மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பட்டை. அப்புறம் சிஎஸ்டியில் இது இல்லை, அதனால தான் நான் வெளியே வாங்கினேன். அப்புறம் சிஎஸ்டி நாளைக்கு போவேன். இது ஒரு 2 டேஸ்க்கு வரணும் இல்லையா, அதனால டூத் பேஸ்ட்டு. ஏன்னா இதெல்லாம் எங்களுக்கு வீட்டுக்கு பத்தாது. சிஎஸ்டியில் கொஞ்சம் லம்பாக வாங்கினா தான் எங்களுக்கு செட் ஆகும். 2 ஸ்மூத்தி, அப்புறம் கொஞ்சமாக சீஸு. அப்புறம் இந்த ப்ரெட்டு வந்து நசுங்கிடுச்சு. ஒரு ஸ்வீட் ரெசிபிக்காக வாங்கினேன். ஸோ சாண்ட்விச் ப்ரெட் தான் நசுங்கி
சாண்ட்விச் பிரெட் இது ஸ்வீட்
இங்கே பாரு, ஃபுல்லாக
பரவாயில்ல விடுங்க. என்ன சாண்ட்விச் ஸ்வீட் பிரெட், அதனால தான் வாங்கினது நான் இந்த ரெசிபி.
Very good girl.
அது நசுங்கிக்காது.
இது அப்படியே நசுங்கிட்டு இருக்கு, மேலே வச்சுட்டு இருக்கோம். சரி, போதும் போதும். எனக்கு வந்து ஜீரக சம்பா ரைஸ் வீட்டில் நிறைய செய்வோம் நான் சொல்லியிருக்கேன். இதில் இந்தியா கேட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று நல்லாயிருக்கும். அது வந்து 130 ருபீஸ். இது என்னவோ 126 ருபீஸ் போட்டிருக்கு. பட் வந்து நமக்கு வந்து அரௌண்டு வந்து 109 ருபீஸ் என்னவோ கொடுக்குறாங்க ரிலையன்ஸில். சரி, அதான் அங்கேயே போட்டு வாங்கிட்டு வந்தேன். தூள் தோல் இந்த சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பிராண்டில். அப்புறம் இந்தியா கேட் வந்து ஆல்ரெடி ஒரு பேக்கெட் இருக்குது. நான் எதுக்கு வாங்கினதுன்னே தெரில. அப்புறம் பொட்டுக்கடலை, அப்புறம் சன்னா தால்.
இல்லை,
ரைஸா? இல்லை இல்லை, தீந்துடுச்சு. ஒரு டைம் பிரியாணி பண்ணிட்டேன். அகெயின் வந்து ஒரு
மறந்துட்டீங்களா?
ஜீரா ரைஸு. அப்புறம் டபுள் ஹார்ஸில் ஆப்பம் இடியாப்பம் பத்திரி பொடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
பத்திரி.
பத்திரினா அந்த சப்பாத்தி, ஒயிட் சப்பாத்தி, அரிசி சப்பாத்தி மாதிரி நல்லாயிருக்கும். முட்டைக்கறி இல்லைனா வந்து சூப்பராக இருக்கும் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு சமைக்கும் போது. அப்புறமா நான் ரெண்டு வந்து என்ன சொல்லுவாங்களாமே, 3 கேஜி இட்லி அரிசி வாங்கினேன். அப்புறம் ஆப்பிள் வந்து சிறுசு நல்லா இருந்தது. அங்கே வந்து 230 என்னவோ போட்டிருந்தாங்க. நைஃப் கூட பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் இது வந்து என்னது இது? லூஸ் சன்னா தாலா?
இந்தாங்க.
ஓகே, சன்னா தால். இது வந்து
நுகூசா?
லூஸ்லடா.
நுகூசான்னு கேட்டேன்.
நகுஸ்னா?
நுகூசுன்னு சொன்னீங்களே, நுகூசான்னு கேட்டேன்.
ஜூசி.
ஜூசி. ஓகே.
சுகர் வந்து நமக்கு 9 கேஜி கொடுப்பாங்க.
இப்போ கொடுங்கடா.
9 ருபீஸ் என்ன கொடுப்பாங்க. அப்புறம் மாங்காய். ஸோ ஆவக்காய் மாங்காய் திருப்போம்.
இது இல்லாம நான் இருக்க மாட்டேப்பா. இந்த ஆவக்காய் ஊறுகாவே நான் வாந்தி வந்துச்சு இதுக்கு.
ஸோ ரித்தி எனக்கு பிடிக்கும், பசங்களுக்கு அவ்வளோ பிடிக்கல. அப்புறமா ஒரு நெய் பாட்டில். ரொம்ப நாளாச்சு ரியலாக நெய்யெல்லாம் வாங்கி நான். ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
மாமா.
ரித்தி, அப்படி நைஃப் எல்லாம் மவுத்தில் வைக்கக்கூடாது. ஏன்னா பிரியாணியும் சமைக்கிறதில்ல, ஷிஃப்ட் அப்போ இப்போ கூட எனக்கு வந்து இடம் சரியாக இல்லை, இருந்தாலும் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரில்லு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு க்ளீனிங், எனக்கு ரொம்ப இஷ்டம் இது. பட் இது அமேசானில் கிடைக்கும். பட் இங்கே கிடச்சிது, சரி நான் வாங்கினேன். இது வந்து இந்த ரீசைக்கிளில் வச்சு ஆக்சுவலாக நான் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி பாட்டில் பார்த்தா நான் அப்படியே இல்லை இல்லை இது வந்து டூப்ளிகேட் போல் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். பட் ஆனால் இது வந்து ரீசைக்கிளான பிளாஸ்டிக்லலாம் செய்யறதான். ஃபஸ்ட் வந்து ஒரு மாதிரி ஒயிட் கலர் பாட்டிலில் வரும். இதோட லிக்விட் கூட கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். இப்போ ரொம்ப தின்னாக இருக்குது, எப்படி வருதுன்னு தெரியாது. நான் சிங்க்குக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ரொம்ப நல்லாயிருக்கு. இது கொஞ்சம் விலை கூட தான். பட் ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் 199 ருபீஸ் என்ன வரும். இப்போ வந்து 275 ருபீஸ் என்ன கொடுக்குறாங்க. ஏதோ கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டுன்னு நினைக்கிறேன். அங்கே ஆமாம், கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் ரொம்ப நல்லா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஸோ இவ்வளோ தான் என்னுடைய மந்த்லி கிராசிங் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து இது மந்த்லி கிராசரி மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா இது ஆல் மிக்ஸ் மாதிரி தான். வீக் கிராசரியும்.
ஒரு ஈவினிங் ஒரு 5:30 பக்கம் இருக்கும். சரியான காற்று. நான் எடிட் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த காற்றை பார்த்ததை நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆசை தோணும் பார்த்தீங்க, வெளியே போய் நிற்கணுன்ட்டு. அந்த மாதிரி காற்று, சில்லுன்னு காற்று, அப்படியே சில்லுன்னு அடிக்குது. மார்னிங் காலையில் வரும் பார்த்தீங்களா, அந்த காற்று வந்து எனக்கு நோஸ் எல்லாம் பிளாக் ஆகிடும். அது இப்போ ரீசெண்டாக லெனி பிறந்து தான். சின்னதுலேருந்து எனக்கு அந்த மாதிரி எல்லாம் தொந்தரவு கிடையாது. ஒரு விதமான சைனஸ் ப்ராப்ளம் மாதிரி, சைனஸ்ன்னு சொல்ல முடியாது. இந்த வெதருக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு வந்து இப்போது சரியாக தெரியல, எனக்கு லெனி பிறந்து அப்படி சேஞ்ச் ஆகிடுச்சு. காற்றுக்கு போனால் நோஸ் பிளாக் ஆகிட்டு ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி ஃபார்ம் ஆகிடும். ஸோ அதுக்குன்னே விடிய காலையில் நான் வரவே மாட்டேன் வெளியே, என்ன ஆனாலும் சரி வரமாட்டேன். ஆனால் இந்த காற்று ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, அந்த ஒரு மாதிரி மாலை நேர காற்றுன்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு பின்னாடி வியூ காட்டுறேன். அங்கே பார்த்தீங்களா, ஒரு விதமான ஒரு இருக்கு. அங்கே உங்களுக்கு பார்த்தா தெரியும், அங்கே மழை வந்துட்டுருக்கு. அப்படியே ஸ்டார்ட் ஆகி சல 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 இது வரைக்கும் வரும். ஆனால் ஒரு அரை மணி நேரம் கிட்ட பிடிக்கும். அந்த ஒரு லாஸ்ட் ஒரு 5 செகண்ட்ஸில் ஒரு மாதிரி சிலு சிலுன்னு சத்தம் வரும் பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது காற்று பாருங்களேன். ஐயோ, எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சீரியஸ்லி ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி காற்று.
எப்படி நான் இங்கிருந்து ஜம்ப் பண்ணணுமா? என்ன ஒரு ஆசை. எங்கள் அப்பா அம்மா பார்த்தாங்கன்னா என்னத்துக்கு ஆவாங்க? ஆ, இந்த கை பிடி பார்க்கலாம், நான் ஜம்ப் பண்ணுறேன். அம்மோ, இல்லை இல்லை இல்லை, என்ன நேரத்தில் சுத்தி மேலே வா, போதும்.
பார்த்துருப்பீங்க அட்டகாச வேலை. ஸோ இதுதான் எங்கள் பெரிய பார்சல். எவ்வளோ ஹைட்டு பார்த்தீங்களா? ஜெய்ஜாண்டிக்காக நிற்கிது. எங்களுடைய பாதி டோர் வந்து கவர் பண்ணிச்சது. ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு, ஆனால் பேக்கேஜ் நல்லா வந்திருக்கணும்னு எனக்கு ரொம்ப ப்ரே பண்ணிட்டு தான் ஓப்பன் பண்ண போகிறேன். இது எவ்வளோ நாள் ஆசை தெரியுங்களா, சீரியஸ்லி. ஆனால் எப்படி வந்திருக்கோ தெரியல. ஏன்னா இது வந்து தேர்ட் டைம் வருது எனக்கு இது. நான் ஒரு டைம் அமேசானில் ஆர்டர் பண்ணேன், சம் டேமேஜ் இஷ்யூஸ் ரிட்டர்ன் பண்ணினேன், ரீஃபண்ட் போட்டுட்டாங்க. அகெயின் வந்து வேற ஒரு ஷோரூமில் பண்ணினேன், அதுவுமே சம் இஷ்யூஸ்னால அது வந்து ரிட்டர்ன் போயிடுச்சு. இது வந்து தேர்ட் டைம், சரிங்களா? மூணாவது வாட்டி என் கையில் கிடைக்கிற பொருள் இது. ஒரு டைம் ஷோரூம்லேயே போய் பார்த்தோம், இந்த பர்டிகுலராக நம்ம ஆர்டர் பண்ணுறது வந்து அங்கே அவைலபிள் இல்லாமல் போயிடுச்சு. என்னென்னு பார்ப்போம். அவ்வளோ சஸ்பென்ஸான்னு நினைக்காதீங்க. சீரியஸ்லி ஒரு விஷயம் நம்ம ஆசைப்பட்டு அது ரொம்ப நாள் ஏங்கி நம்ம ஒரு பொருள் வாங்குறோன்னு போது இது வந்து சின்ன பொருளாக இருக்கே அவ்வளோ ஒன்றும் என்னன்னு யோசிக்காதீங்க. சரியான வருத்தம் 40.
45,000 ரூபாய்க்கு ஒர்த்தான ப்ராடக்ட் இது உள்ளே இருக்குது. என்னன்னு காட்டுறேன் இருக்கு. ஓகே, இதை நாங்கள் வந்து ரொம்ப நாள் பார்த்தோம். ஆல்ரெடி நான் சொன்னது தான். ஆனால் வந்து நான் இது ஷோரூம்லலாம் போய் பார்த்தம்போது வந்து நாங்கள் எதிர்பார்த்தது வந்து அங்கே கிடைக்கல. ஸோ நம்ம ஒரு மைண்டில் இருக்கும். இப்போவே எனக்கு ஒரு பயம்தான் இருக்குது, நம்ம நினச்ச மாதிரி இருக்கணுமே அப்படின்ட்டு. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு thanks பண்ண வேண்டியது வந்து சசிக்கு. கரெக்ட் இல்லை ரித்தி? சசிக்கு தான். ஸோ இந்த வீடியோவில் வந்து அவர் பார்ப்பாரா எனக்கு தெரியாது. சசிக்கு தான் நான், அதாவது என் ஹஸ்பண்டுக்கு தான் நான் thanks சொல்லணும். நான் ஒரு விஷயம் ஆசைப்பட்டனோ இல்லை நான் அதை லைக் பண்ணுறனோ இல்லை அது வேணும்னு நான் கேட்டாலும் நிச்சயமாக அதை அவரால் முடிஞ்சிச்சுன்னா வாங்கி தருவார். அது எந்த மாதிரியா இருந்தாலும் சரி, அது வேஸ்ட் அப்படின்னு சொன்னால் நான் சொல்லி, அது சப்போஸ் எனக்கு தெரியாது அது வேஸ்ட்டா வேஸ்ட் இல்லையான்ட்டு, பட் அது வந்து யூஸ் ஆகும்னு நான் சொன்னால் நிச்சயமாக அது வாங்கி கொடுப்பாரு. ஸோ இது வாங்கி கொடுத்ததும் சசி தான். நான் அவருக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா இது எங்களோட ரெண்டு பேரோட டிசிஷன். இதுதான். ஸோ பார்த்துருப்பீங்க, 5 பர்னர் ஹாபு பாஷி பிராண்டு. எனக்கு முகத்தில் அவ்வளோ சிரிப்பு. உண்மையில இது எப்போ ஃபிக்ஸ் பண்ணுவாங்களோன்னு இருக்கு எனக்கு. பார்க்கலாம் இல்லை இருக்கு.
சமைச்சு அப்படியே மீன் குழம்பு கடை போட்டணும்.
எனக்கு அவ்வளோ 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 பிடிச்சிருக்கு. பார்க்கலாம் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அதெல்லாம் இல்லைன்னா ரிட்டர்ன் போட்டுருவோம்.
ரிட்டர்ன் போட்டாலாம் காசு கொடுக்க மாட்டாங்கம்மா. லெனி எப்படி இருக்கு லெனி? எது நல்லா இருக்கு லெனி? ஆப்பிள் இல்ல, ஸ்டவ் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சத்தம் போடக்கூடாது மாமா, இரு சொல்ல. எப்படி இருக்கு லெனி? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? லெனிஷா இவ்வளோ அழகா சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவார். எப்படி சொல்லு? சூப்பரா இருக்குது சொல்லு லெனி. சூப்பரா இருக்கு. சரி, ஓகே, ஃபிட்டிங் எல்லாம் உங்களுக்கு மொத்தமாக இந்த vlogல காட்டு கவர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஓகே, பயங்கர குஷி. ஏன்னா வந்து இது என்னன்னு சொல்லிக்கிறேன், இப்போது ட்ரெண்டிங்கில் எல்லாமே வந்து கிளாஸ் தான். ஆனால் யூரோப் டிசைனில் யூஸ்வலாக வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இது வந்து உங்களுக்கு இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு லீசராக கூட சொல்கிறேன் ஏன் நான் இதை சூஸ் பண்ணேன்ட்டு.
லைவாட்டு பாருங்களேன். அந்த ஹோல்ஸுக்கு இப்போ சண்டை, யார் அது உள்ள கை விடுறாங்கன்ட்டு. கடவுளே. லெனிஷா அடு அக்கா பெரியவங்களாம் விடு விடு. ரித்தி விட்டுடு ரித்தி.
நான் தான் ஹோல்ஸ் போட்டேன் வழியில.
ஏய் அது என்ன விளையாடுறீங்களா நீங்க? ரித்தி பப்பா கால் பண்ண. விடு விடு, அவ்வளோ பயம் பப்பானா. ஏ ரித்தி கிராஷ் பண்ணாத விடு.
சரி இருங்க, உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓ தெய்வமே. சரி ஃபஸ்ட்டு சொல்ல விடு என்ன. ஆக்சுவலாக இது வந்து மேட் ஃபினிஷ் இருக்கும்.
அம்மா அமுத்துற இந்த பட்டன் தான்.
லெனிஷா ஏய் எடுத்து பேக் பண்ணி வச்சலாம், மூவ் பண்ணு பத்தியா? சரி சைலண்டா இரு ரித்தி, சொல்றதுக்கு ரொம்ப நேரம் மெமரி ஸ்டோர். சரி இரு லெனிஷா, பப்பா வீடியோ காலில் இருக்கிறார், அமைதியா இரு. சப்பால்கோல் போடு. ஆக்சுவலாக மேட் ஃபினிஷாக இருக்கும். இது ஒரு மாதிரி ஷைனி அடிக்காது. இது ஃபுல்லாக வந்து கேஸ்ட் அயன், ஓகேங்களா? நம்ம ஏன் அவ்வளோ விலைன்னா இது கேஸ்ட் அயன். ஸோ அதனால தான் எனக்கு வந்து கிளாஸ் ஹாபு பிடிக்காது சுத்தமாக. ஆனால் ட்ரெண்டில்
இதுக்கப்புறம் விருந்து தான் நம்ம இவ்வளோ காசு வச்சுக்கிறாள் என்ன?
ஆக்சுவலாக கிளாஸ் வந்து ட்ரெண்டிங் கரெக்டாக தான் இந்தியாவில். எனக்கு வந்து யூரோப் டிசைனில் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு இது ரொம்ப குழப்பம் கிடையாது, ரொம்ப பிரச்சனை வராது. ஸோ மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால நான் கிளாஸ் வாங்கினேன். அதுவும் இல்லாமல் இதுக்கப்புறம் இன்னொரு மாடல் இருக்குது. இங்கே தான் ஒரு பெரிய பர்னர் வரும், அது வந்து இங்கே வரும். ஆனால் அதோடைய சுவிட்சஸ் எல்லாம் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். இங்கே வந்து அந்த பிக்சரை முடிஞ்சால் நான் காட்டுறேன், முடிஞ்சால் காட்டுறேன். ஏன்னா அப்படின்னா அது ஒரு ஃபுல்லாக யூரோப்பியன் டிசைன் மாதிரி இருக்கும். இது ஒரு மாதிரி சர்க்கிளாக இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு மாதிரி நல்லா இங்கே வந்து நீட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு தான் டிசைனு. அதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 15,000 என்ன கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் அது வேணான்றதுனால நான் வந்து இதுவே சூஸ் பண்ணிட்டேன். ஸோ சவுண்டு பசங்க சத்தத்தில் கேட்குமான்னு தெரியல லெனிஷா. ஸோ ஓகே, இதை பேக் பண்ணி வச்சலாம். இதுதான் வாங்கின கதை. நாங்கள் இதுக்காக பெங்களூரெல்லாம் போயிட்டு ஒசூர்கிட்ட அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் போனோம். கிட்ட அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் போனோம். ஆனால் ஒசூர் போது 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 ஒஸ்கட்டா, ஒசூர் இல்லை, ஒஸ்கட்டா தாண்டி ஒஸ்கோட்டா கிட்ட தானே அப்படின்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம், போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்கிறோம். அந்த ஒஸ்கோட்டா போயிட்டே இருக்குது. கேஆர்புரம் வந்துடுச்சு இல்லையா, கேஆர்புரம் வந்துடுச்சு.